பெரம்பலூர் மாவட்டம் ரஞ்சன்குடியில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தன்னை காதல் திருமணம் செய்ததற்காக தனது கணவரை அவரது உறவினர்களே அடித்து கொலை செய்துவிட்டதாக மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். வினோத் கற்பகம் தம்பதியினருக்கு 9 ஆண்டுகளுக்கு முன் காதல் திருமணம் நடந்து 3 குழந்தைகள் உள்ள நிலையில் இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்கள் திருமணத்திற்கு அதே ஊரைச் சேர்ந்த வினோத்தின் உறவினர்களான குபேந்திரன் உள்ளிட்ட 5 பேர் அடிக்கடி வினோத்துடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரஞ்சன்குடி பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் வினோத் சாப்பிடுவதற்காக சென்றபோது அங்கு ஏற்கனவே மது அருந்திக் கொண்டிருந்த குபேந்திரன் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகள் வினோத்திடம் வீண் வம்பு செய்து அவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் நிலை குலைந்த வினோத் அவர்களிடமிருந்து தப்பி தனது வீட்டிற்குள் ஓடிய நிலையில் அங்கு கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.